மகாலய அமாவாசை இதுக்கு அடுத்து வர இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசையில காலையில சாப்பாடு பண்ணி முடிஞ்சா புண்ணிய சேத்திரத்துல போய் அங்க ஐயர்கள் மகாலயபட்சம் இப்போ உலகளாவே முடிக்கு முன்னால குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கு மட்டும்தான் அந்த மகாலய பட்சம்னா என்னன்னே தெரியும் எல்லாருக்கும் தெரியாது இப்போ வந்து பதினெட்டு பிரிவினருக்கும் தெரியுது நம்ம காலையில இருந்து நான்வெஜ் சாப்பிடுற குடும்பத்து பிள்ளைங்க கட்டாயம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க குழந்தைங்களா இந்த இந்த பட்சத்துல இந்த பதினாலு தினங்களும் எப்படி நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டு நியமமா இருக்கீங்களோ அந்த நியமத்தில் புரியும் நினைக்கிறேன் இன்னும் இன்னும் சித்த வைத்திய முறைப்படி சொல்றேன்னா அகப்பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களா உடல் சாராத பத்தியம் அப்படின்னு பேர் அகப்பத்தியம் இந்த பதினாலு தினங்களும் நீங்க அகப்பத்தியமா இருங்க இது வந்து நீங்க வாழ்நாள் முழுதும் பிரம்மச்சரியத்தை அனுசரிச்ச மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும் இந்த பதினைந்து தினங்களும் நீங்க தினப்படி இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவோ நம்ம வீட்டுல உண்டான மிகப்பெரிய குறைபாடுகள் எல்லாமே நீங்க குழந்தைங்களா மிகப்பெரிய மன மனக்குறை தீர்க்க முடியாத மனக்குறை இருந்துச்சுமா அது எங்களுக்கு தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அது வந்து பலன் தரக்கூடியது குழந்தைங்களா நமக்கு வர வரக்கூடிய இந்த பூர்ணிமா தினத்தை அன்னைக்கு இந்த பூர்ணிமைக்கு மறுநாள் அதாவது பதினெட்டாம் தேதி நான் நினைக்கிறேன் பூஜன்களம் அன்றைக்கு மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கக்கூடிய அமாவாசை வரைக்கும் மகாலய பட்சம் பட்சம்னா பதினாலு திதிகள் கொண்டது ஒரு பட்சம் வரப்போகுது இப்போ வரக்கூடிய உம் மகாலய பட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பதினாலு தினங்கள் ஆஹ் அதுக்கு பேருதான் மகாலய பட்சம் அப்படின்னு பேரு பதினாலு திதிகள் கொண்டதுக்கு பேர் பட்சம் அப்படின்னு பேரு மகாலய பட்சம் இந்த பதினாலு திதிகளும் இந்த பதினாலு திதிகளுக்கும் மகாலய பட்சத்துல ஆஹ் ஒரு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கணும் எதுக்காக வேண்டினா நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம முன்னோர்கள் வந்து அந்த இறந்து போன ஒரு ராஜா கூட இறந்து போன தன் நாட்டு மக்களுக்காக வேண்டி அவர்கள் வந்து தேவையில்லாம சங்கடப்பட்டு நம்ம பிள்ளைங்க வந்து இப்படி கொண்டுட்டாங்களேன்னு அதுக்கு ஒரு பிராய சித்தம் தேடுவதற்காக வேண்டி கங்கையே அந்த இடத்துல வர வச்சு அவர்களுக்கு ஒரு நீராட்டம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா நாம வந்து நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு நாட்டு மக்களுக்கு இல்ல பெருப்ப சித்தப்பா பிள்ளைகளுக்கு கூட இல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு நாம பெத்த பிள்ளைங்களுக்கு நம்ம அப்பா அம்மா மயத்துல பிறந்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் இதுல வந்து இன்னொரு ரொம்ப ஒரு தொழில்நுட்பம் ஒன்று வச்சிருக்கிறாங்க குழந்தைங்களா திதி கொண்டாடுதாங்கல்லாம் ஆஹ் யார் வந்து யாரேனும் ஒருத்தர் வீட்டுல மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா யாரேனும் ஒருத்தர் வீட்டுல திதி கொண்டாடணும் இல்ல நாங்க மூணு பேரும் தனித்தனியா கொண்டாடிக்கிறோம் நான் எதுக்கு இவங்க வீட்டுக்கு வரணும் நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு வரணும் நான் போகல நான் தனித்தனியா கொண்டாடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிண்டம் பிரிக்கப்படும் இவன் ஒரு பிண்டம் கொடுக்குறான் அவன் ஒரு பிண்டம் கொடுக்குறான் அவன் ஒரு பிண்டம் கொடுக்கிறான் அப்ப வந்து அந்த பிண்டம் அந்த பிண்டமே பிரிச்சுட்டாங்க பாருங்க நான் சொல்றது புரியுதா குழந்தைங்களா உங்களால முடிஞ்சா உங்க அண்ணன் தம்பி கூட அண்ணன் தம்பி கூட விரிசல் அப்படிங்கிறது மிக மோசமான விரிசல் முடிஞ்சா அண்ணன் தம்பி கூட போய் அப்பா அம்மாவுக்கு பிண்டம் கொடுக்க முயற்சி பண்ணி பாருங்க ஏற்கனவே பிரிக்கப்பட்ட பிண்டம் மீண்டும் சேராது ஏற்கனவே பிரிக்கப்பட்ட பிண்டம் மீண்டும் சேராது அதனால பிண்டம் பிரிக்க கூடாது உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா அண்ணன் தம்பிகள் கூட போய் சேங்க முடிஞ்சிச்சுன்னா என்ன என்ன உங்களை வெளியே போனா சொல்லிடுவாங்க எங்கேயோ ஒரு இடத்துல சுடுகாட்டுக்கு போறீங்க அங்க போய் தானே கரைக்க போய் எங்கேயோ ஒரு இடத்துல எங்க போய் கரைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது பட் நம்ம வீட்டுல செய்வாங்க ஏதோ சட்டியை போட்டி ஏற்றிட்டு போவாங்கங்கிறது தெரியும் அது எங்க போறாங்க எங்க வராங்கன்னு தெரியும் நீங்களும் அந்த உங்களுக்கு தெரியும் தானே உங்க பாரம்பரியம் எங்க போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தான் அவங்க உங்களை தள்ளுன்னு சொல்ல முடியாது முள்ளுன்னு சொல்ல முடியாது பொம்பளைங்க வரமாட்டாங்க தான் நிறைய பிரச்சனை பண்றதே தான் ஆம்பளைங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அதுலயும் ஒன்னு ரெண்டு கோலம் இருக்காங்க இங்க வரக்கூடாதுன்னு இருந்த போல இருக்கு அங்க தனி கணத்துக்கு வந்துட்ட போல இருக்கு உங்களுக்கு தெரியுமாது இன்ன வரைக்கும் அவர் இதை சொல்லலையே ஆரம்பிச்சாச்சு இது தேவையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது நம்ம வந்து அவங்க குடும்பத்தை நம்ம எதுக்கு இது பிரச்சனையா அப்படி அப்ப வந்து இதெல்லாம் கர்மா தாங்கண்ணு இப்படி இந்த ஒரு வார்த்தை தான சொன்ன இது கர்ம இது கட்டாயம் கர்மாதான் இது கட்டாயம் கர்மா அப்ப நம்ம எந்த இடத்துல நம்மளுடைய நிறைமொழி மாந்தர் சொல் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஆஹ் இது விளக்குது குழந்தைங்களா எனக்கு இந்த இந்த நாளுடைய ஒரு பவித்திரம் இருக்கு பாருங்க என்ன என்ன கிழமை பாப்போமே அறிவிச்சு நம்ம காலையில இருந்து நான்வெஜ் சாப்பிடுற குடும்பத்தை பிள்ளைங்க கட்டாயம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க குழந்தைங்களா இந்த இந்த பட்சத்துல இந்த பதினாலு தினங்களும் எப்படி நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டு நியமமா இருக்கீங்களோ அந்த நியமத்தில் நினைக்கிறேன் இன்னும் இன்னும் சித்த வைத்திய முறைப்படி சொல்றேன்னா அகப்பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களா உடல் சாராத பத்தியம் அப்படின்னு பேர் அகப்பத்தியம் இந்த பதினாலு தினங்களும் நீங்க அகப்பத்தியமா இருங்க இது வந்து நீங்க வாழ்நாள் முழுதும் பிரம்மச்சரியத்தை அனுசரிச்ச மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும் அதனால நீங்க வந்து இந்த பதினாலு தினங்கள் இந்த பௌர்ணமி நாளையில இருந்தே உங்களுக்கு விரதத்தை நீங்க நோம்ப தொடங்கலாம் இதுல இருந்து அமாவாசை முடிஞ்ச பிறகு நீங்க ஒரு விருந்து கூட நீங்க ஏற்பாடு பண்ணிக்கோங்க அது உங்க சௌரியம் இல்ல இதுல நாங்க மன நிறைவு பெற்றோமா நாங்க வந்து இனிமே சாப்பிடுறத அபிப்பிராயம் இல்லை அப்படின்னா அது உங்க திருவுள்ள சம்பந்தங்கன் ஆனா வேண்டிக்கோங்க கொல்லா நெறிய புருவுற என பல்காலம் எனக்கு பகிர்ந்தவங்க மேய்ச்சிபம் அப்படிங்கிறார் பெருமானார் அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க காலையில் ரெண்டு வேலையா சாப்பாடை வச்சுக்கோங்க குழந்தைங்களாம் காலையில் ஒரு பத்து மணிக்குள்ள சாதம் வாங்கி உங்கள் வீட்டில் என்ன அது நீங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் அது இதுன்னு வைக்க வேண்டாம் என்ன உங்கள் வீட்டில் சாப்பாடு வைக்கிறீங்க புளிக்கிழம்பா சாம்பாரா ரசமா புளித்தண்ணியா எது வைக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் சாதம் நீங்கள் வைக்கிறதுல கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொஞ்சம் நெய் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும் போட்டு காகத்துக்கு வச்சு என்னுடைய முன்னோர்களை எனக்கு இந்த அளவில் தான் நினைக்க முடியுது பகவானே இங்கே எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கு பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் எந்த தோஷமும் இல்லாமல் மனதால உடலால உணர்வால எந்த தோஷமும் இல்லாத சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கி கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க மகாலய பட்ச அமாவாசை இதுக்கு அடுத்து வர இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசையில காலையில சாப்பாடு பண்ணி முடிஞ்சா புண்ணியக்ேத்திரத்துல போய் அங்க ஐயர்கள் மகாலயபட்சம் இப்ப உலகளாவே முதுக்கு முன்னால குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கு மட்டும்தான் அந்த மகாலயபட்சம்னா என்னன்னே தெரியும் எல்லாருக்கும் தெரியாது இப்ப வந்து பதினெட்டு பிரிவினருக்கும் தெரியுது பதினெட்டு பிரிவினருக்கும் மகாலயபட்சம் பற்றி தெரியுது அதனால இப்ப நம்ம ஊர்னா குற்றாலம் போலாம் பாமநாசம் போலாம் நம்ம ஊர்ல இது ரெண்டும் இங்க கடைநல்லூர்ல பாத்தீங்கன்னா பெரியநாயகன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு அது முன்னால் வரக்கூடிய அந்த ஆறு மிக பவித்திரமான ஆறு தெய்வீக ஆற்றல் உடையது அங்கே போய்க்கலாம் எங்கெங்கே நீர்நிலைகள் இருக்கோ ஓடுற நீர் இருக்கோ அங்கே போடலாம் இங்கே நான் வந்த பிறகு இங்கே தான் ஒவ்வொரு அமாவாசைக்குமே நான் அங்கே போய் எம்பெருமானுடைய திருப்பெயர்னால நான் இங்கே இந்த ஆற்றுல வந்து நான் கரைச்சிக்கிறேன் இதுவே வந்து நமக்கு எது தரணும் பெரும்பாலும் பெண்களுக்கு அதுக்கு அதிகாரமே கிடையாது நான் வந்து என்னுடைய சோல் மட்டும்தான் பார்க்குறேன் ஆண் பெண்ணுன்னு பார்க்கல சோலுக்கு வந்து ஆண் உருவும் கிடையாது பெண்ணுறவும் கிடையாது அது அலி அப்படிங்கக்கூடியது ஆணும் அல்ல பெண்ணுமல்ல அது அலி அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லா பெரியோர்களையும் நினச்சி அது சாப்பாட்டில் நீங்கள் நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க ஐயா எங்கள் சங்கத்திலையோ அல்லது இந்த உலகத்திலேயோ யார் வந்து இந்த திதி இந்த குரு மன்னன் வேண்டுதான் மாதிரி யார் வந்து திதி கொடுக்க இயலாம தெரியாமல் இது அறிவில்லாமல் இந்த இந்த நாலேஜ் வேணும் இல்லை இந்த அறிவு வேணும் தானே அப்படி இல்லாமல் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருடைய சார்பாகவும் நான் இந்த வைக்கிறேன் நீங்க அவங்க எல்லாருக்கும் ஒரு மன அமைதியை கொடுங்க ஒரு உடல் அமைதியை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிற குழந்தைகளா நீங்களும் அது மாதிரி வேண்டிக்கோங்க எள் வந்து அதுல சில பேர் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க எள் வந்து போட்டு அந்த எள் கீழே விழுந்தா திரும்பவும் முளைக்கும் அதனால நீங்க கொஞ்சம் நெய் மட்டும் விட்டுக்கிட்டா போதும் ஆத்ம சுத்தி அன்ன சுத்தி அப்படின்னு இந்த பதினஞ்சு நாளும் காக்காக்கி வைங்க தினப்படி காக்காக்கி வைக்கிற சாப்பாடு வைக்கிறவங்களுக்கு இந்த பேதமே கிடையாது நம்ம வீட்டில் க கல்பக்கோடி காலமாக தொடங்கியிருப்பாங்களா என்னென்னு தெரியாது நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இன்றைய வரைக்கும் காக்காக்கு சாதம் வைக்காமல் நம்ம வீட்டில் சாதமே எடுக்கிறதில்ல இங்கே வந்தும் கூட காக்காக்கு சாதம் வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம் எல்லாரும் அதனால இங்கே நீங்கள் அது மாதிரி டெய்லி காக்காக்கு சாதம் வைக்கிறவங்க ரொம்ப பிரயாசப்படணும்னு அவசியம் இல்லை ஆனால் நாங்க நாங்கள் வீட்டில் தான் வைப்போம் இந்த மகாலய பட்சத்தில் துளி துவரம்பருப்பு துளி நெய் சேர்த்துக்கோங்க அவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டியது அது கூடயே கொஞ்சம் எள்ள வந்து சூட அவிச்சுட்டீங்கன்னா அது அது திரும்ப அதில் வேணால் கொஞ்சம் நெய் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம் இது ரொம்ப பிரயாசப்பட்ட இதெல்லாம் எங்களுக்கு சாத்தியம் இல்லாமல் நீங்க நீங்கள் சாப்பிட்ற சோடே போகிறோம் குழந்தைங்களாம் அது என்ன சொல்கிறாரு இதுதான் இந்த மகாலய பட்சத்தினுடைய சிறப்பு செய்தி அமாவாசை என்னைக்கு உங்களால் முடிஞ்சது நீங்க விதவிதமான பாயாசம் வந்து முன்னோர்களுக்கு படைக்கிறது ஓ இது கிடையாது ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்க அப்படி அப்படின்னா அதில் ஒரு டம்ளர் சிறுபருப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம் கால் டம்ளர் கடலை பருப்பு போட்டுக்கோங்க மூன்றையும் வறுத்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டு குக்கரில் போட்டு வேக வைங்க நல்லா அது மசிஞ்ச பிறகு கடைஞ்சிட்டு பால் வெல்லம் அப்புறம் தேங்காய் எது எது போடணுமோ முந்திரி பருப்பு எது எது போடணுமோ போட்டு வச்சு அன்றைக்கு வந்து பால் பாயசம் வைக்கிற பேர் வழி நீ ஜவ்வரிசில அப்புறம் வேற இது அந்த அமாவாசை அமாவாசை மட்டும் இதுல பேதம் கிடையாது குழந்தைங்களும் ஒவ்வொருத்தரும் சக்கரை பொங்கல் வைக்கணும் அது வந்து உங்களுக்கு எப்படி பார்க்கமோ அதை வச்சுக்கோங்க இதுதான் நியமம் நீங்க இந்த இது இதை செஞ்சீங்கன்னா எவ்வளவோ கர்ம காரியங்கள்ல இருந்து நீங்க விடுதலை பெறலாம் அப்புறம் ஒரு சின்ன உபாயமாக ஒரு துளி உம் ஒரு டம்மர் அரிசி அதை மிக்சியில ஓட்டுங்க பச்சரிசி அது கூட கொஞ்சோல சக்கரை சக்கரை மின்ஸ் மண்டவெல்லாம் அல்லது அச்சு வெள்ளம் எதையே தட்டி அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க எங்கேயாவது வாக்கிங் போகும்போது இந்த புண்ணிய தினங்கள்ல எங்கேயாவது வாக்கிங் போகும்போது வரப்பொழிய போனீங்கன்னா வரப்போரத்துல போட்டு போங்க ஆஹ் ஒரு திருக்கோயில் போனீங்கன்னா அங்க புத்து வந்து புத்துக்கடியில போடுங்க ஆஹ் எங்க எறும்புகள் நடமாட்டவங்களுக்கும் அந்த இடத்துல இதை போடுங்க ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு அன்னம்பாலிப்பு செய்த மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும் இந்த பதினைந்து தினங்களும் நீங்க தினப்படி இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவோ நம்ம வீட்டுல உண்டான மிகப்பெரிய அஹ் குறைபாடுகள் எல்லாமே நீங்க குழந்தைங்களா மிகப்பெரிய மன மனக்குறை தீர்க்க முடியாத மனக்குறை இருந்துச்சுமா அது எங்களுக்கு தீர்ந்துது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அது வந்து பலன் தரக்கூடியது குழந்தைங்களா